யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம கன்னிராசியை பற்றி பார்த்துருந்தோம். மார்ச் மாதம் பிறகு 21ஆம் தேதி சனி பயிற்சிக்கு பிறகு நம்மளுடைய கன்னிராசிக்கு எப்படியாப்பட்ட யோகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் கன்னிராசிக்குள்ள வீடியோ போட்டாச்சு. அதுக்குள்ள தாராபலன் வீடியோ போடல இன்னும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த தாராபலனில் தான் 27 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த தாராபலனில் தான் 9 வகையான தாரைகள் இருக்குது. அதில் தான் விபத்தாரை இருக்குது, சேமதாரை இருக்குது, வதைதாரைகள் இருக்குது. இந்த தாராபலனை ஏங்க பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு தங்கம் வாங்க போகிறீங்க, ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க போகிறீங்க, இப்படி பார்க்க போகிற இடங்கள்லாம் நம்மளுடைய தாராபலன் நட்சத்திர வகையில் பார்க்க போனோம்னா நம்மளுக்கு குடும்ப சண்டை சச்சரவுகள்லாம் எதுவும் வராது. வெளியூர் போகிறோம், இந்த ஒரு நட்சத்திரத்தை பார்த்துட்டு போனால் விபத்துக்கள் ஆகாது. நம்மளுடைய ஊர் விட்டு ஊர் வண்டி வாகனத்தில் போகிறோம், அப்போது ஒரு நட்சத்திரத்தை பார்த்துட்டு போனோம்னா ஆக்சிடென்ட் துன்பங்கள் நடக்காது. இதெல்லாம் பார்ப்பது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆயுள் காலங்கள் ரொம்ப பங்கமாக இருந்தால் இது இந்த நட்சத்திரமும் எக்ஸ்ட்ரா நேரத்தில் உங்களுக்கு பங்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ராசி நட்சத்திரம் ஜாதகம் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் கவனமாக போவீங்க. சில பேர்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே போவாங்க. ஆயுள் காலங்கள் ரொம்ப பங்கமாக இருக்கும், கண்டங்கள் இருக்கும். அந்த கண்டத்துக்கு நகரானது இந்த தாராபலன். இந்த தாராபலனில் போகக்கூடிய நட்சத்திரம் தான் நம்மளுடைய ஜாதகங்களில் ஆயுள் காலங்கள் ரொம்ப பங்கமாக போயிட்டுருக்கும். அந்த நேரத்தில் இந்த தாராபலனை பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையான துன்பங்களும் நடக்காது. எளிமையாக அந்த இடத்த ஜெயிச்சுட்டு ஈஸியாக வந்துடலாம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. அது கிரகங்களுடைய 9 வகையான ஓரைகள் இருக்குது. அந்த கிரகங்கள் நவுந்து கொண்டுட்டே இருக்கும். இன்னைக்கு இந்த நட்சத்திரம் தானே இந்த கிரகம் தானே இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு காலையில் சூரிய உதயம் 6:03 ஆயிடுச்சுன்னா இரவு வரைக்கும் அந்த 9 கிரகங்களுடைய ஓரைகள் போய்கொண்டே இருக்கும். அதில் கிரகங்கள் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளோட சுயகட்ட ஜாதகத்திலையும் கிரகங்கள் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதில் நமக்கு தசாபுத்திகள் போவோம், திசைகள் போவோம், அந்தரம் போவோம், பிராணன் போவான், அதிசூட்சமம் போவோம். இதெல்லாம் போயிட்டு இருக்க காலங்களில் நம்மளுடைய தாராபலனும் அதுக்குள்ளே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த தாராபலன் நம்ம பார்த்துட்டு போகிறப்ப நமக்கு எல்லா வகையான யோகங்கள் கிடைக்கும். இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருப்பதால் இந்த ஒரு 2.5 வருஷத்துக்கும் நம்ம குரு மாறுங்காலம் வரைக்கும் இந்த கன்னிராசி கன்னிலத்துக்கு அற்புதமான வேலைகள் தான் செய்யும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி வேணா கண்டகச்சனியாக நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் குரு 4 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதற்கு குரு 5ஆம் பருவியாக குரு பார்க்கும்போது கன்னி லக்னத்தீர் பார்க்குது. அதில் கேது இருப்பதும் குருவும் கேதுக்கும் சூப்பரான ஒரு வைப்ரேட்டான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அதற்கு உங்களுடைய குலதெய்வம் கோயில்களில் நல்ல அனுகிரகம் கிடைக்கும்.
தாத்தா பாட்டியோடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் முன்னோர்கள் செய்த அற்புதமான நல்ல விஷயங்கள்லாம் இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரர்கள் கிடைக்கும்னா கண்டிப்பாக இந்த மார்ச் ஏப்ரல் மாதத்தில் போகக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு நல்ல நாட்கள் தான். குரு மாறும் வரைக்குமே உங்களுக்கு நல்ல நாட்கள் தான். அது இல்லாமல் இந்த கேது பயிற்சி வர்ற வரைக்குமே இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு நல்லா தான் இருக்கும். அதற்கு வரக்கூடிய குரு மாறினால் அதுக்கு பிறகு கேது மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்பவும் மாறினால் ஐந்தாம் பார்வையாக கூடிய ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அப்பவும் பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி, மகிழ்ச்சி இது எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. காரணம் கேட்டால் குருவும் கேதுவும் அருமையான நண்பர்கள், அவங்க சித்தர்கள், யோகிகள், இந்த உடைய அனுகிரகங்களை கொடுக்கக்கூடியவங்க, தெய்வ நிலைகளை அனுகிரகத்தை நேரடியாக கொடுக்கக்கூடியவங்க அந்த குரு கேதெல்லாம். தாய் வழி பாட்டன்காரங்கன்னு சொல்லுவாங்க கேதுவை, தந்தை வழி பாட்டக்காரங்க ராகுன்னு சொல்லுவாங்க. அவங்களும் ஏழாம் இடத்துல தான் இருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய திருமண வாய்ப்புகள் நல்ல வாய்ப்புகளாகவே கொடுப்பாங்க. ஏன்னா தாய் வழி பாட்டகன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் அது லக்னத்தை பார்த்துவிடும். அதனால உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். இந்த தாராபல நட்சத்திரத்தில் ஜென்மதாரை, சம்பத்தாரை, விபத்தாரை, சேமதாரை, பிரத்திகதாரை, சாதகதாரை, வததாரை, மைத்திரதாரை, பரம மைத்திரதாரைன்னு சொல்லிட்டு 9 தாரைகள் இருக்கு. அந்த தாரா பலனில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவது நட்சத்திரம் விபத்தை கொடுக்கும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது நட்சத்திரத்திலே பிரிவினைகள் கொடுக்கும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திர வதையை கொடுக்கும். அதனால இந்த 3 நட்சத்திரத்தை ஒதுக்கிட்டு பாக்கி எல்லா நட்சத்திரங்களிலும் எல்லா வகையான உங்களுக்கு செய்யக்கூடிய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், கார் வாங்குறது, வண்டி வாங்குறது, பேங்க்ல லோன் வாங்குறது, இந்த நட்சத்திரத்தெல்லாம் பார்த்துட்டு போங்க. ஒரு ஒரு நட்சத்திரம் மோகத்தை கொடுக்கும். காரணம் கேட்டீங்கன்னா ரெண்டாம் நட்சத்திரம் உங்களுடைய சம்பத் நட்சத்திரம். காசு, பேர், புகழ், ஃபைனான்ஸ் பண்றது, வெளியில கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இதெல்லாம் பூரா ரெண்டாம் நட்சத்திரத்தில் போனால் அருமையான பணம் சேரக்கூடியது. நாலாம் நட்சத்திரம் சேமதாரை. சேமம்னா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் சேரக்கூடிய நாட்கள். அந்த நட்சத்திரத்தில் எல்லா வேலையும் செய்யுங்க. ஆறாவது நட்சத்திரம் சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. நம்மளுடைய என்ன காரியங்கள் அந்த சாதகத்தில் செஞ்சாலும் ஆறாம் நட்சத்திரத்தில் உங்களுடைய யோகத்தை கொடுக்கும். எட்டாவது நட்சத்திரம் மைத்திரதாரை. அதுல அந்த நட்சத்திரத்துல என்ன வேலை வேணாலும் செய்யலாம். கல்யாணம் காட்சி, என்ன யோகங்களான விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடியது. ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திரை. அதுலேயும் எல்லா விஷயங்களும் நடக்கலாம். இது ஜாதகத்தை மீறி உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கிறதால் இந்த கன்னிராசி கன்னிராக்கிழக்காரங்க இதுல வந்து அற்புதமான இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா எனக்கு ஷேர் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே உள்ள கமெண்ட்ல உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட் இருந்தால் கமெண்ட்ல எழுதி போடுங்க. நன்றி, வணக்கம்.